அவரை கொல்ல பார்த்ததாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைக்கோ மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டிற்கு நீதி கேட்டு நெடும்பயணம் செல்வதற்காக அந்த ஆண்டிலே துவங்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 17க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர்களை தன்னகத்தே கொண்டு ஒரு குறித்த காலகட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தையே கபலீகரம் செய்து அந்த கட்சியையும் அறிவாலயத்தையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைக்கோ அவர்கள் கைப்பற்றி விடுவார் என்கிற அளவிற்கு பேசுபொருளாய் இருந்தவர்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் அவர்கள். அவர் வெளியே வந்ததற்கு சொன்ன காரணம், நான் வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன், இது ஒன்றும் சங்கர மடம் அல்ல, வழி வழியாக வந்தவர்கள் முதலமைச்சர் பதவிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயர்ந்த பொறுப்புகளுக்கும் வருவதற்கு என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கம் நீதி கேட்டு நெடும்பயணம் சென்ற புரட்சி போர்வாள் என்று அழைக்கப்பட்ட வைக்கோ அவர்கள் இப்போது அதே வாரிசு அரசியலின் அடிமைத்தனத்திலே உழன்று கொண்டிருக்கிறார். அவர் துவங்கிய காலத்திலேயே அவரோடு இருந்த எல். கணேசன், பொன் முத்துராமலிங்கம், வே. முனியாண்டி, அபிராம மோகன், பொள்ளாச்சி கரூர் பகுதியில் இருந்த மாவட்ட கழக செயலர்கள் அத்துணை பேரும் இன்று ஒருவர் கூட அவரோடு இல்லை. காரணம், எந்த வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன் என்று சொல்லி வெளியே வந்தாரோ அதே வாரிசு அரசியலை கையிலே எடுத்து தன்னுடைய மகன் துரை வைகோ அவர்களுக்கு முதன்மை செயலர் உள்ளிட்ட பதவிகளை தந்து திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய போது அவரோடு தோளோடு தோள் நின்ற மல்லை சத்யா போன்ற 35 ஆண்டு காலம் விசுவாசமாக இருந்தவர்களை வெளியேற்றிவிட்டு வேடிக்கை பார்க்கிற வைகோவுடைய வீழ்ச்சி துவங்கிவிட்டது. அவர் எந்த கூட்டணிக்கு செல்கிறாரோ அந்த கூட்டணி ஆட்டம் காணும். துரோகத்தை பற்றி அவர் பேசுகிறார். அவர் செய்த துரோகங்களுக்கான அடுக்கடுக்கான கேள்விகள் மக்கள் மனதிலே இருந்து கொண்டிருக்கின்றன. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய காலத்திலிருந்து இன்று வரையிலும் அவரால் வெளியேற்றப்பட்டவர்கள், அவருடைய சுயலாபத்தால் வெளியேற்றப்பட்டவருடைய எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. இறுதியாக வாரிசு அரசியலை முன்னிறுத்தி அவரது மகனை முன்னிறுத்துவதற்காக, அவரது மகனை பொதுச் செயலராக ஆக்குவதற்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய பதவியை தருவதற்கு காத்திருப்பதற்கு இடையூறாக அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் இருப்பார் என்று நினைத்து அவரை வெளியேற்றுவது, அவரை துரோகி என்று வசைபாடுவது மறுமலர்ச்சி திமுக தேய்ந்துவிடும், அழிந்துவிடும், இந்த இடத்திலே இல்லாது போய்விடும். ஆகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். யாரை எதிர்த்து அரசியல் களம் கண்டாரோ அவரையே அரசியல் தலைவன் என்று தூக்கி கொண்டாடுகிற வைகோவின் பச்சோந்தித்தனத்தை இந்த சமூகம் விளங்கி கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் வருகின்ற 2026 தக்க பாடத்தை புகட்டுவார்கள். நன்றி.